மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாதம் மாத பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/7/2025 வியாழக்கிழமை பிறக்குது. இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடி பெருக்கு, ஆடிப்பட்டம், தேடி விதை. சரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியாக. அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம். அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம்? இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு. அதனால இந்த உகந்த மாதம் ஆடி மாதம். சரி, ஆடி மாதத்துல என்ன விசேஷம் அப்படின்னாக்க இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க, கையில் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஊரில் உள்ள எல்லை கோயில்கள், அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்படின்றது கொண்டு வந்தது. நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி, இந்து மக்களுடைய தர்மமும் சரி, இந்த ஆடிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையாக வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது. அப்போ அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம். அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வழிபாடு அப்படின்றது பெண் தெய்வ வழிபாடு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பேர் இருக்கும், அதுதான் பிரம்மபுத்திரா. பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, கோதாவரி, இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும். அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி. அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்போ இந்த ஆடி மாதத்தில் அப்பெண் தெய்வம் உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். சரி சரி சாமி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆடி மாதம் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு 24/7/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தால் அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேர். அப்போ இந்த ஆடி அமாவாசை நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தை அமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம், அதுக்கு அடுத்தது உகந்தது ஆடி அமாவாசை. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள், அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தட்சிணாயன காலகட்டங்கள்ல வருது. அப்ப இந்த தட்சிணாயன காலத்துல அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டில் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டில் பித்ருக்களும் யார் வீட்டில் குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. சரி, அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது. 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு 8 முறை தான் கண் விழிப்பார். அப்போ இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது. என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா? செய்யலாம். அது அமாவாசையாக இருக்கட்டும், அது பௌர்ணமியாக இருக்கட்டும், அது அஷ்டமியாக இருக்கட்டும், அது நவமியாக இருக்கட்டும், அல்ல கருநாளாக இருக்கட்டும், வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது. வீடு கட்டி முடியறதுல பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. அப்போ அந்த வாஸ்து நாள் 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க 7:23லேருந்து 7:59க்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது 28/7/2025 திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது. அந்த பூர நட்சத்திரம் ஆடி மாசத்துல வர்றது. இது நாக சதுர்த்தி அதுக்கே அன்னைக்கே வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு அல்லது 18ஆம் பெருக்கு அப்படிம்பாங்க. 18ஆம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்பரம் ஓட்டிக்கிட்டு நேராக காவேரி கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள். வீட்டிலேருந்து இந்த புளி சாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த காவேரி நதியோரம் இது உண்ண உணவு கூடது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடிப்பெருக்கு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 8/8/2025 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் 8/8/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/8/2025 சனிக்கிழமை. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூணல் மாற்றக்கூடிய காலம். அதுக்கு பேர் ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூணலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த 9/8/2025 சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 13/8/2025 புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு இதும் பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி. அது சங்கடங்களை விளக்குறது. இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு 7 சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 16/8/2023 சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது. அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில். அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்போ விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல 30 நாள்ல ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் 40லேருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் 40லேருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் 40லேருந்து 45 நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றது தான் கோல்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 26/7/2025 வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க 3 கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது 17/7/2025 அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது 29/7/2025 வரையிலும் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துகள், இரத்த காரத்துவம், விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 29/7/2025க்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்களில் நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்னு பார்க்க போகிறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் இது. அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம். அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோடு சேர்ந்து இருக்கார். அபரிமிதமான பணம் வரும், கவலைப்படவே வேண்டாம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானாதிபதி தனகாரகன் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். சரி, பொதுவாகவே பார்க்கும் பொழுது நாங்கள் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் அந்த மாதத்தை பற்றி சொல்லுவோம், மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தில் 17/7/2025 16/8/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 5 10 அதிபதி, அதாவது ஒரு பெரிய யோகர், ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியானவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 26/7/2025 அப்போ பார்த்தோம்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல போகிறார். என்ன சார் இப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும் நீங்கள், அதுக்குள்ளே அவர் 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. என்ன சார் 6ஆம் இடத்துக்கு போனால் உங்களுக்கு வந்து காம்படிட்டிவ்னஸ், அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி ஆட்சி, குரு சுக்கிரன் 3 கிரகங்கள் நல்லபடியாகவே இருக்குது. அதனால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டி தேர்வில் பசங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையும். வேலையில் வந்து ஏற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். என்ன சார் கடன் வாங்குறத பாக்கியம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, கடன் வாங்கி சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். நிச்சயமாக உங்களுக்கு வந்து சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் சுப செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால நல்லபடியாகவே இருக்கும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய மூமெண்ட், அதாவது சுக்கிரனுடைய டிரான்சிட்டு இதுலேருந்து 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது உங்களுக்கு பெரிய வலுவான ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. சரி, இந்த மாதம் வந்து புதனுடைய மாற்றம், சூரியன் சப்தமத்தில் இருக்கிறது, அது தவிர செவ்வாயினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றத்தையோ இல்லை மாற்றத்தையோ கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. நம்ம எப்போதுமே புதனை பொறுத்தளவுக்கு கல்விக்காரகன், கல்விக்கு அதிபதி அப்படிம்போம். இப்போ பார்க்கும்போது இந்த மாதம் பிறக்கும்போது புத பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது அவருடைய சொந்த வீட்டில் பிரகஸ்பதியான குருவும் அசுரகுருவான சுக்கிரனோடும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ அது சிறப்பாக கண்டிப்பாக சிறப்பு. இந்த புதன் மூலியமாக கல்வி பண்ணக்கூடிய வாத்தியார்கள், ப்ரொஃபஸர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலம் ஆடி மாதம் அது அற்புதமான ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னு சொல்லலாம். நீண்ட காலமாக பதவி உயர்வுக்காகவும் பண வரவுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ஆசிரியர் வேலை செய்யக்கூடியவங்க, அதே போல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, காஸ்ட் அக்கௌண்டன்ட்டு, ஜோதிஷ சாஸ்திர வல்லுநர்கள் எல்லாருக்குமே இந்த ஆடி மாதம் அது அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். சரி, அவர் அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்போ வராரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வராரு, சப்தமஸ்தானத்தில் வராரு. சப்தமஸ்தானத்தில் வரும்பொழுது அங்கே ஏற்கனவே சூரியனும் சேர்ந்து இருக்கிறாரு. அரசு தொடர்புடைய உத்தியோகங்களுக்கு முயற்சி செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மகரத்திற்கு 9ஆம் இடத்ததிபதி புதன். அப்போ அவர் அங்கே இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, அதே போல் அரசு உத்தியோகமான யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மகர ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது 2ஆம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு அது உத்தியோக நிமித்தமாக இருக்கலாம், அல்லது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது படிப்பு நிமித்தமாக இருக்கலாம். அவங்களுக்கு தேவையான பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, மற்றும் கிரீன் கார்டு ஆகியவை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். இதை தவிர ரெண்டாம் இடமான கும்பத்தை சனி குரு பகவான் பார்க்கறது இன்னும் மேலும் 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 மேன்மையான நிலையடையும். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமுமான மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதம் விலகக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாசத்தில் அதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஆடி மாதமானது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அற்புதமான மாதம்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பேர் சந்திராசிரம நாட்கள் அப்படின்னு பேர். அந்த சந்திராசிரம நாட்கள் என்னென்னைக்கு வருது மகர ராசி என்பவர்களுக்கு? அடுத்தது ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னா அவங்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சுவாமி அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா தெளிவாக சொன்னீங்க. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருவார். அப்போ சந்திரன் என்பவர் மனோகாரகன். அந்த மனோகாரகன் 8ஆம் இடத்துல போய் மறைகிற காரணத்தினால உங்களுக்கு அந்த நாட்களில் வந்து ஒரு முடிவை எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி குறைஞ்சி போய்டும். அப்போ தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். அப்போ அந்த தவறான முடிவுகளை எடுத்து உங்களுக்கு அதனால் பின் விளைவுகள் வரும். அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சந்திராசிரம தினங்களில் புதிய முயற்சிகளையும் பிரயாணத்தையும் தவிர்க்க சொல்கிறோம். அப்போ பிரயாணம், புது முயற்சி அப்படிங்கிறது ரெண்டையும் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டங்களோ கஷ்டங்களோ வராமல் போயிடும். இல்லைன்னா அது அந்த கஷ்ட நஷ்டம் இன்றைக்கி தெரியாது, ஒரு 3 மாதமோ 6 மாதமோ கழித்து தான் அதனுடைய பின் விளைவுகள் தெரிய ஆரம்பிக்கும். அப்போது அது வராமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக அவசியம் இந்த நாட்களை இந்த 2 காரணத்துக்காக புதிய முயற்சிகள், சுபகாரியங்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் செய்யாமல் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனால் வந்து வாழ்க்கையில் நல்ல முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது போக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பொதுவாக வந்து என்னென்னு கேட்டால் உங்களுக்கு வந்து இந்த 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்துன்னா கண்டிப்பாக ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் இருக்கும். அதனால வந்து சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானையும் டெய்லி ஒரு விநாயகரையும் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு இந்த நொண்டி நொடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தானங்கள், அதாவது அன்னதானமாக இருக்கலாம், வேலை வஸ்திர தானமாக இருக்கலாம், ஆடை அதாவது இந்த தோல் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா கொடை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணுங்க. ஆடி மாதங்கிறது வந்து இறைவனுக்கு மிக சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெண் தெய்வங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண் தெய்வங்களையும் போய் வணங்குங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கோல்சார ரீதி, அதாவது இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கிற விதத்தை வச்சு சொல்லியிருக்கோம். இதனுடைய பலன்கள் 30%லேருந்து 40% உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா இதுவும் கிடைக்காம போயிடலாம். அப்போ இதுவும் கிடைக்காம போயிடுங்கிற போது அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதில் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதில் ஏதாவது ஒன்று சரியில்லைன்னா அதனால அந்த விளைவுகள்லாம் வரும். அப்போ இந்த விளைவுகள்லாம் எவ்வளவு காலத்துக்கு இருக்குங்கிறத எங்களை மாதிரி ஜோசியர்கிட்ட போனால் சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போனீங்கன்னா இது எவ்வளவு காலம் வரைக்கும் இருக்குது, அதுக்கு என்ன செய்தால் அதுவும் நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அது மாதிரி நடந்தீங்கன்னா இந்த கெடுபலன்களே வந்து குறைஞ்சிரும். அப்போ கெடுபலன்கள் குறையிற போது உங்களுடைய வாழ்க்கை சுமூகமாயிடும். அப்போ அதுகளையும் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐயா ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க மேலும் உள்ள விவரத்தை சொல்லுவாங்க.
ஐயா, மகரத்தை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு 6ஆம் இடம் வலுத்து போகிறது, 3 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு போட்டி என்றாலும் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால சற்று உடல் பின்னடைவை கிடைக்கக்கூடும். சமசப்தமத்தில் வந்து அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல போயிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தீங்களேனால் தந்தைக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாறுதல் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரம் நிச்சயமாக முன்னேறும். இருப்பினும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா 8ஆம் இடத்துல கேது பகவானும் உங்களுடைய ராசியை சூரியன் தனியாக பார்க்கிறதுனாலையும் உடல் நலத்தில் சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற Sri Bhagavathi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.